சமீப காலமாவே IPO முதலீடு ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா இந்த 2024ல IPOல லிஸ்டான நிறைய கம்பெனிஸ் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட 100 மடங்கு 150 மடங்கு அதிகமான அளவுல பணத்தை கலெக்ட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த SEBI IPOல வந்து லிஸ்ட் பண்றதுக்கும் சரி முதலீடு செய்யறதுக்கும் சரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை புதுசா கொண்டு வந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் வந்து குறி வச்சு அவங்களுக்கு தான் இந்த ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி என்னெல்லாம் ரெகுலேஷன்ஸ் இதுல இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல IPO apply பண்றதுக்கான அந்த அப்ளிகேஷன் அமௌண்ட் அதை வந்து உயர்த்திருக்காங்க. இது நாள் வரைக்கும் 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு இருந்தது. அந்த அமௌண்ட்டை 2ல இருந்து 4 லட்சமா உயர்த்திருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமா 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு இருந்ததுன்னா நிறைய பேர் அதுல அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்கு. இதுவே அமௌண்ட்டை கொஞ்சம் உயர்த்தணும் அப்படின்னா அதிகமான அளவுல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யாரெல்லாம் முடியுதோ அவங்க மட்டும் இதுல அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலமா முதலீட்டாளர்களோட ரிஸ்க் கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு தான் SEBI தரப்புல இருந்து சொல்றாங்க. ஸோ இந்த IPO application அமௌண்ட்டை 1 லட்சத்துல இருந்து 2 லட்சத்துல இருந்து 4 லட்சம் வரைக்கும் அந்த மினிமம் அமௌண்ட்டை உயர்த்திருக்காங்க. ரெண்டாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் SEBI கொண்டு வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம், அதாவது ஒரு SME நிறுவனம் IPOல லிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க அந்த IPO final டிராஃப்டை வந்து ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி அவங்க நிறுவனத்தோட கடைசி 3 ஆண்டுக்கான அக்கௌண்ட்ஸை பாக்குறாங்க. அதுல அந்த 3ல ஏதாச்சும் ஒரு 2 ஆண்டுகள்ல அவங்க 1 கோடி ரூபாய்க்கு மேல டேர்ன் ஓவர் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி டேர்ன் ஓவர் பண்ணியிருந்தா மட்டும்தான் அவங்களால IPOல லிஸ்ட் ஆக முடியும். அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடியே சொன்னோம் இது ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்க்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு. ஸோ சிறு குறு நிறுவனங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய லாஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்ல குறைவான அளவுல ப்ராஃபிட் அவங்க வந்து கெயின் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் IPOல லிஸ்ட் ஆகும்போது முதலீட்டாளர்களுக்கு பெரிய அளவுல நஷ்டம் ஏற்படாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு ரூலும் கொண்டு வந்திருக்காங்க. மூணாவது ஒரு முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் IPO மூலமா கலெக்ட் பண்ற பணத்தை அவங்க ப்ரமோட்டர்ஸ் கடன் அடைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பா அந்த நிறுவனத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் மட்டும்தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா சமீபத்துல வந்த ஒரு சில IPOஸ்ல முக்கால்வாசி பங்கு ப்ரமோட்டர்ஸ் கடனுக்காக வந்து போறதா நம்ம பார்த்தோம். அப்படி இல்லாம இனிமேல் அது வந்து அந்த நிறுவனத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு ரூலையும் SEBI கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னு சொல்லப்படுற ப்ரமோட்டர்ஸ் தங்களோட பங்குகளை விற்பாங்க. அதுக்கும் SEBI நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரமோட்டர்ஸ் தங்களோட ஷேர் ஹோல்டிங்ல இருந்து 20% மேல விற்க முடியாது அப்படின்னும், கிட்டத்தட்ட 80% அளவுக்கு கம்பெனிக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு புது ரூலா கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம MPC அப்படின்னு சொல்லப்படுற மோர் தென் ப்ரமோட்டர் கான்ட்ரிபியூஷனுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, MPC அடிப்படையில ஒரு ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிற ஷேர்ஸ் அவங்க விற்கணும்னு நினைச்சா விற்கலாம், ஆனா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட லாக்இன் பீரியட் இருக்கு.
அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வருஷத்துல அவர் விற்கணும்னு நினைச்சாருன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஷேர்ஸ்ல 50% வரைக்கும் தான் அவரால் விற்க முடியும். மீதமுள்ள ஷேர்ஸை அவர் விற்கணும்னு நினைச்சாருன்னா குறைஞ்சது 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த ஷேர்ஸை அவர் வந்து விற்க முடியும். இது எதனால கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு கம்பெனியோட கிரெடிபிலிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஏன்னா அங்க இருக்கிற ப்ரமோட்டர்ஸே இந்த ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி இல்ல ஷேர்ஸ் எல்லாம் வந்து கம்பெனி சரியா போகல அப்படின்னு தெரிஞ்சா விற்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா முதலீட்டாளர்களுக்கு தான் அந்த மொத்த நஷ்டமும் வந்து அவங்க கையில இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கணும் அப்படின்னு தான் ப்ரமோட்டர்ஸ்க்கு இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஐபிஓல முதலீடு செய்யறது ஒரு கவுண்ட் அப்படிங்கிறது சமீப காலமா ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கு ஒரு ரெகுலேஷன் கொண்டு வந்து அந்த ப்ராசஸை ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செபி இந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. செபியோட இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.